தேவன் நமக்கு எவ்வளோ காரியம் செய்கிறாரு. நாம் எல்லாத்தையும் வாய் விட்டு எல்லார்கிட்டையும் பகிர்றோமா அப்படின்னா இல்லை. இந்த 2025லேருந்து என்னுடைய சாட்சியாவது நான் மற்றவங்ககிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஹிந்து குடும்பத்திலேருந்து வந்தேன். நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போதே எங்கள் அம்மா தவறிட்டாங்க. அதனால் நான் என்னுடைய அத்தை வீட்டில் தங்கி படித்தேன். அது ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலு. அப்பா வீட்டில் நல்லா சாப்பிட்டு கொழுத்து வளர்ந்தேன். ஆட்டு இறைச்சி, கோழி, மீனை தவிர காடை, கௌதாரி, நாரை, கொக்கு, மைனா, புறா, முயல்னு பலவிதமான கறி சமைச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி கிடைச்சதுன்னா, நாங்கள் இருந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரத்திலேயே நரிக்குறவர்கள் இருந்தாங்க. அவங்க அதை சுட்டு கொண்டு வருவாங்க. அதோட சேர்த்து வாத்தையும் சாப்பிட்ருக்கேன். என்னோட அத்தை வீட்டில் வார நாட்களில் கம்பங்கூழும் கேழ்வரகு கூழும் அதிகமாக இருக்கும். கூழ் பிடிக்காது, அதனால லஞ்சுக்கு வீட்டுக்கு போக மாட்டேன். என்னோட கிளாஸ் டீச்சர் பேர் ஆட்லின். அவங்க ஒரு கிறிஸ்தவங்க. வெளியூர்லேருந்து படிக்க வர பிள்ளைங்க லஞ்ச் டைமில் லஞ்ச் கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. உள்ளூரில் இருக்கிற நாங்களும் ஒரு சில பிள்ளைங்களும் வீட்டுக்கு சாப்பிட போவோம். கூழ் இருக்கிற அன்றைக்கி மட்டும் நான் வீட்டுக்கு சாப்பிட போக மாட்டேன். கிரவுண்டில் மாமரத்துக்கு கீழே எங்கேயாவது உட்காந்துருப்பேன், இல்லை விளையாடிட்டு இருப்பேன். ஒரு நாள் நான் அப்படி இருக்கிறத பார்த்தேன் என்னுடைய டீச்சர் நீ ஏன் வீட்டுக்கு போகலன்னு சொன்னால் நான் ஏதாவது ஒரு பொய் சொல்லுவேன். அப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் நான் விளையாடி கொண்டு இருக்கும்போது என்னுடைய கிளாஸ் டீச்சர் பார்த்து நீ ஏன் வீட்டுக்கு போகலன்னு கேட்டாங்க. நான் என்னுடைய அத்தை வீட்டில் உள்ளதை சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு அம்மா இல்லைன்னு சொன்னேன். அதுலேருந்து அவங்களுக்கு என் மேலே ரொம்ப பாசம். அதுலேருந்து அவங்க என்னை கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு ரூபாயை கொடுத்து 2 பச்சை வாழைப்பழம் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தேன். அதை நீ சாப்பிடுன்னு சொன்னாங்க. வீட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சால் எனக்குன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. சாட்டர்டே சண்டேயில் வீட்டுக்கு வர சொல்லி கேக்கு, சாக்லேட்ஸ் தருவாங்க. ஆட்லின் மிஸ்ஸோடைய அன்பில் தேவனுடைய அன்பை பார்த்தேன். கிறிஸ்தவங்கன்னா அன்பாக இருப்பாங்கன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்தது.